canada வுக்கு டெம்பரரி visa வில் போனாங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாம் இப்போ வெளியில் வந்திருக்குது. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகின்றோம். அதாவது இப்போ சமீப காலமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, canada விற்கு டெம்பரரி visa, அதாவது visitvisa மற்றது வேறு டெம்பரரி விசாக்களில் கனவேர் இங்கேருந்து போயிருக்கிறார்கள். அதாவது இலங்கை மட்டுமல்ல, வேறு வேறு நாடுகளிலிருந்தும் தமிழர்களும் கனவேர் போயிருக்கின்றன. இது தொடர்பாகத்தான் canada ஒரு அறிவிப்பு ஒன்று விட்டிருக்குது இப்போ 2026ஆம் ஆண்டில். அதாவது canada வுக்கு டெம்பரரி விசாவில் வந்து visa முடிவடைந்த பிறகும் தங்களோட நாட்டில் நிற்கிறவர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும், மற்றது அவையில் visa முடிஞ்ச கையோடு அவர் கட்டாயம் வெளியேற வேண்டும் என்று சொல்லியும் அந்த நாட்டின் குடிவரவுத்துறை அமைச்சர் லீனா மெட்டிட் டியாப் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். என்ன சொல்கிறான்னு சொன்னால், டெம்பரரி விசாக்களில் இப்போ சமீப காலமாக கன தமிழர்கள் அதாவது புலம்பெயர்ந்த கனவேர் போயிருக்கின்றார்கள். அதாவது விசிட்டர் visa அப்படி போயிருக்கின்றார்கள். அவர்கள் இங்கேருந்து போய் அந்த visa முடிகிறதுக்கு முதலே இங்கே வெளியில் வந்து, அதாவது தங்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும், அப்படி வெளியேறாத ஆட்களுக்கு தான் இப்போ அந்த ஒரு நெருக்கடியான ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்குது. அது தொடர்பாக பார்த்தோம்னு சொன்னால், அந்த டெம்பரரி விசாவில் வந்து வெளியேறாத ஆட்களை கண்காணிக்கிறதுக்கு டிஜிட்டல் டிவைஸ் ஒன்றை அவையில் கொண்டு வர்றதுக்கு ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது இவ்வளோ நாளும் அவர்கள் வெளியேறும் பொழுதுதான் அவர்களுடைய எல்லை பாதுகாப்பு முகவரிட்ட அந்த தகவல்கள் கிடைக்கும். அதாவது அவர் நாட்டை விட்டு வெளியேறும் பொழுதுதான் அந்த தகவல்கள் அவர்கள் பதிவு செய்துட்டு வெளியேறுவார்கள். அதனால் வெளியேறாமல் canada க்களே இருக்கிறாக்களை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி ஒரு டிஜிட்டல் டிவைஸ் ஒன்றை கொண்டு போயினோம். இந்த பாஸ்போர்ட் நம்பரோ ஏதோ ஒன்று வச்சு இவர்களுக்கு எப்போ காலாவதி ஆகிறது அவரோட visa, அதுக்கு முன்னர் இவர் வெளியேற வேண்டும். அது வெளியேறவில்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு அதை ஒரு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சிஸ்டத்தை தான் கொண்டு வர போயினோம். ஏனென்னு சொன்னால் சுமார் இந்த அதாவது 2026ஆம் ஆண்டு 1.9 மில்லியனான விசாக்கள் 2026ஆம் ஆண்டு காலாவதியாக இருப்பதாக அவர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். அந்த காலாவதியாகின்ற விசாக்களில் இருக்கிற அனைவருமே திருப்பி நாட்டுக்கு போவதில்லை. அங்கு தங்களுடைய நாட்டிலே நின்றால் தங்களுடைய நாட்டில் உள்ள பொருளாதாரத்திலே ஒரு பாதிப்பை செலுத்துகின்றதற்காகத்தான் அவர்கள் இப்படியான ஒரு சட்டத்தையும் கொண்டு வருகின்றனர். ஏனென்றால் விசிட்ட விசால போன கனவேர் தங்களை நாட்டை விட்டு வெளியேறவில்லை என்பதுதான் அவருடைய பெரிய ஒரு ஆதங்கமாக இருக்கின்றது. ஏனென்றால் அவருடைய குடிவரவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், 2026இல் அதாவது 1.9 மில்லியனான ஆட்கள் வெளியேற வேண்டி இருப்பதனால அவர்களை கண்காணிக்க வேண்டும். அவர்களுடைய விசாக்கள் எப்போது காலாவதியாகிறதோ அதுகளை பார்த்து அவர்களுடைய நாடு திருப்ப வேண்டும் என்பதற்காகவே அமைச்சு இதில் ஒரு நெருக்கடியான நிலைமையை கொண்டு வந்திருக்குது. என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ சமீப காலத்தில் தமிழர்கள்லாம் அதாவது இலங்கை இந்தியாவிலிருந்து கனவேர் விசிட்ட விசாவில் போயிருந்தார்கள். அதாவது இங்கேருந்து விசிட்ட விசாவில் போனவர்கள் நிலைமை தான் ஒரு நெருக்கடியான நிலைமையில் காணப்படுகின்றது. இதுதான் இப்போ canada visa சம்பந்தமாக இப்போ கடைசியாக வந்த அப்டேட். அதாவது 2026, அதாவது இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்திருக்கிற ஒரு அப்டேட்டாக இது காணப்படுகிறது. நாங்கள் அடுத்த பார்க்குற விஷயம் என்னென்னு சொன்னால், அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி ஒரு விடயம் தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்து ஒன்று கூறியிருந்தார். அந்த கருத்திற்கு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பாக புலிகளின் மூத்த போராளியான காக்காணி அவர்கள் இன்று யாழ் ஊடக மையத்திலே வந்து ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது திருமாவளவன் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருந்தார்னு சொன்னால்,
மதிவதனி அவர்களை நான் காதலித்ததால் அவருடைய தந்தையே எங்கள் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை.
மாணவத்தின் தமிழ்கூடல் முடிந்ததும் நான் வன்னிக்கு சென்றவரை சந்தித்த போது, அண்ணா உங்கள் மாமனாரை சந்தித்தேன் என்று சொன்னதும் அடுத்த நொடியே அவர் ஒரு வார்த்தை சொன்னார். நான் அதிர்ந்து போனேன். அதன் பிறகு அந்த காதல் குறித்தும் காதல் தொடர்பான பிரச்சனைகள் குறித்தும் அதனையொட்டி அவர் எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் வல்வெட்டி துறையிலே 14 பேரை நான் சுட்டுக் கொன்றேன் என்று சொன்னார். எவனும் இதை மறுக்க முடியாது. சாதிக்கு எதிரான நடவடிக்கை, மதிவதனை சார்ந்த சமூகம் நான் இல்லை என்பதனால் என்னை தலைவனாக ஏற்றுக்கொள்ள இந்த மண்ணில் பெரும் தயக்கம் இருந்தது. காலப்போக்கில் அது தகர்ந்து போனது. நீங்களும் அந்த பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தமிழ்நாடு உங்களை ஏற்கிற காலம் வரும் என்று சொன்னார் அண்ணன்.
தனது திருமணத்தின் போது வல்வெட்டித்துறையிலே 14 பேரை சுட்டுக் கொன்றதாக ஒரு தகவலை திருமாவளவன் அவர்கள் வெளியிட்டிருந்தார். இந்த கருத்தினால் ஏற்பட்ட சர்ச்சையினாலேயே புலிகளின் மூத்த போராளியான காக்காணி அவர்கள் இன்று இந்த ஒரு கருத்தினை வெளியிட்டிருந்தார். அவருடைய காணொலியை நாம் தொடர்ந்து பார்ப்போம்.
வணக்கம், நான் முத்துக்குமார் மனோகர். தவறான தமது கருத்துக்களை மீளப்பெற வேண்டும் திருமாவளவன். மொழியால் ஒன்றுபட்ட உறவுகளை மேலும் உயிரோட்டமாக்கும் வகையில் இந்திய, குறிப்பாக தமிழக சொந்தங்கள் தீக்குளிக்கும் அளவுக்கு வலிமையாக்கினர். அப்துல் ரவூப் முகால் முதல் பள்ளப்பட்டி ரவி, செங்கொடி முத்துக்குமார், சீர்காழி ரவிச்சந்திரன், அமரேசன், சோதி சிவபிரகாசம், கோகுலகிருஷ்ணன், சீனிவாசன், சதாசிவம் ஸ்ரீதர், நாகலிங்கம் ஆனந்த், ராஜசேகர், பாலசுந்தரம், கிருஷ்ணமூர்த்தி, சுப்பிரமணி, சிவானந்தன், மாரிமுத்து முதலான இந்த உறவுகள் எம்மால் மறக்க முடியாதவர்கள். இந்த உறவு கட்சிகளுக்கு அப்பாற்பட்டது. அதிமுக என்றால் எமது போராட்டத்துக்கு நிதியை வாரி வழங்கியது முதல் எழுத்திலோ வெளிப்படையாகவோ கூற முடியாத, வரிசைப்படுத்த முடியாத அளவில் பங்களிப்பை வழங்கினார் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏற்க வைக்க வேண்டும் என வலியுறுத்துவதற்காக மத்திய அரசு எமது தேசிய தலைவரை சந்திக்க வைத்த போது, உனது மக்களுக்கு எதனை செய்ய வேண்டும் என கருதுகிறாயோ அதனை செய் என்று சொல்லும் துணிவு அவரை விட வேறொருவருக்கும் வந்திருக்காது. திமுகவில் இருந்த போதும் இந்தியா srilanka கடற்படைகளால் ஏற்படக்கூடிய அபாயங்களை பொருட்படுத்தாமல் கடல் வழியாக பயணித்தவர் தற்போதைய மதிமுக தலைவர் மதிப்புக்குரிய வைகோ அவர்கள். வன்னி போர்க்களத்து நிலைமைகளை, போராளிகளின் உணர்வுகளை, மக்களின் மனநிலையை அவர் சொல்லும் வரை இந்திய அரசின் ஊடகங்கள் சொல்வதுதான் உண்மையாக இருக்குமோ என நம்பிக்கொண்டிருந்தனர் அங்குள்ள மக்கள். கட்சியோ அரசியலிலோ எந்த நிலைப்பாடு இருந்தாலும் துணிந்து பங்களித்தவர் சகோதரி சுப்புலட்சுமி ஜெகதீசன். மன்னுத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் தமது கட்சி எந்த நிலைப்பாட்டில் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் தனக்கும் தலைவருக்குமான உறவை மென்மேலும் வலுப்படுத்திக் கொண்டு எமது போராட்டத்துக்கு மனப்பூர்வமாக உதவியவர் இந்திரா காங்கிரஸை சேர்ந்த வேதாரண்யம் PV Rajendran அவர்கள்.
திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த குளத்தூர் மணியண்ணன் முதலானோரின் பங்களிப்பின் வரலாறும் மிக நீண்டது. நெடுமாறன் அண்ணா எங்களில் ஒருவராகவே நாம் எப்போதும் எண்ணுவதால் அவரது பங்களிப்பை வரிசைப்படுத்த வேண்டியதில்லை. காசி அண்ணா சொல்கிறார் என்ற ஒரே விடயத்துக்காக யதார்த்தத்தை உணராமல் தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று அறிவித்தவர் அவர். தமிழகத்தில் எமது தொலைத்தொடர்பு கருவிகள் பறிமுதல் செய்யப்பட்ட விடயத்தில் தலைவர் உண்ணாவிரதம் இருந்த சமயத்தில் அப்போது மாணவனாக இருந்த திருமாவளவன் தனது கல்லூரி தோழர்களுடன் இணைந்து போராட்டத்துக்கு வலிமை சேர்த்தார். இவ்வாறு தமக்கிடையே வேறுபாடுகள் இருந்த போதும் எமது போராட்டத்துக்கு அரசியல் கட்சிகளையும் பல்வேறு இயக்கங்களையும் சேர்ந்தோர் மனப்பூர்வமாக உதவினர். கலைத்துறையினரும் இவ்வாறே பங்களித்தனர். சமாதான காலத்தில் கலைத்துறையினருடனான பங்களிப்பு மேலும் வலுவடைந்தது. மாநிலத்தின் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு திருமாவளவனும் அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த கால பங்களிப்பு மட்டுமல்லாது ஒடுக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவம் செய்பவர் என்ற வகையில் அவர் மீது தேசிய தலைவருக்கு நல்ல மதிப்பு இருந்தது. மாவீரர் நாள் நினைவு கூறல் நிகழ்வுகளை பார்த்தார் இவர். எனினும் போராடும் இந்த மக்கள் கூட்டத்தினரை பற்றிய முழுமையாக இவரால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை என்பதை அண்மையில் இவர் ஆற்றிய உரை ஒன்றை பார்க்க நேர்ந்த போது புரிந்தது. தன்னை பூரணமாக அறிய முடியாதவன் பிறரை ஒரு நாளும் சரியாக அறிய முடியாது என்ற சாக்ரட்டீஸின் கூற்றை நிரூபிப்பது போல் இவரது உரை இருந்தது. திருமணம் என்பது ஒரு மனிதனை பூரணப்படுத்துகிறது. ஆணோ பெண்ணோ இந்த உலகில் தனக்கென்று முழுமையாக வாழும் இன்னொருவர் இருக்கிறார் என்ற மனோபலம் மனிதனின் குண இயல்புகளை செழுமைப்படுத்துகிறது. அவ்வாறு இருக்கையில் தலைவரின் திருமண வாழ்வு தொடர்பாக திருமாவளவன் அவர்கள் கூறிய கருத்துக்கள் இதுவரை அவர் மீது எமது மக்கள் வைத்திருந்த மதிப்புகளை சுக்கு நூறாக்கியுள்ளன. திருமண வாழ்க்கை தொடர்பான விடயத்தில் 14 பேரை தான் சுட்டுக் கொன்றதாக தன்னிடம் தெரிவித்தார் என இவர் கூறியமை எமது மக்கள் கூட்டத்தினரை பற்றி என்ன கருதுகிறார் என சினக்க வைக்கிறது. 14 பேரின் சடலங்களை கடந்தா தனது வாழ்வை கட்டியமைத்தார். மேலும் நாட்டுப்பற்றாளர் என்று ஒருவருக்கு மதிப்பளிக்கும் போது அவரது போராட்ட பங்களிப்பு, சமூகத்தினுடனான உறவாடல் போன்ற விடயங்கள் மிக ஆழமாக பரிசித்த பின்னரே அறிவிக்கப்படுகின்றன. மகள் ஒரு பட்டதாரியாவாள் என்ற கனவுடன் இருந்த மதிப்புக்குரிய ஏரம்பு ஐயா அவர்களுக்கு அது கலைந்து போனதில் ஆரம்பத்தில் ஏமாற்றமாக இருந்திருக்கலாம். ஆனால் பாலச்சந்திரன் என்ற மகன் மாவீரர் என்ற நிலையை அடைந்த பின்பும் எந்தெந்த வழிகளில் நமது இனத்துக்கு உதவலாம் என மாவீரர் விடயங்களில் திருமண ஏற்பாடுகள் உட்பட எவ்வளவு அக்கறையுடன் செயற்பட்டார் என்பதை நான் நன்கு அறிவேன்.
தமிழக அரசியலில் எவ்வாறான நிலைப்பாடுகள் இருந்தாலும் எவரையும் பகைக்காத போக்கே பொதுவாக இருந்து வந்துள்ளது. தன்னை எல்லோரையும் விட மேலாக கருதி சில அந்தரங்கங்களை பகிர்ந்து கொண்டார் தலைவர் என கற்பனையாகவோ தவறாக விளங்கியோ கூறுவது இதுவரை இவர் மீது நம்பிக்கை கொண்ட தமிழர்களை மனநோக வைத்துள்ளது. தமது கருத்துக்களை இவர் மீளப்பெற வேண்டும், வருத்தம் தெரிவிக்க வேண்டும் என்பது ஈழத்தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பாகும். பிரமாண்டமான கூட்டம் ஒன்றில் ஒருவரின் மரணம் தொடர்பாக தெரிவித்த கிட்டு இவ்விடயத்தில் நாம் தவறளித்தோம் என பகிரங்கமாக குறிப்பிட்டார். இந்த விடயத்தை சம்பந்தப்பட்ட குடும்பத்தவர்களை எதிர்பார்க்கவில்லை. அதுவரை தாம் செய்த தவறுகளை நியாயப்படுத்தும் போக்கையே ஏனைய இயக்கங்களின் நடவடிக்கைகளில் கண்டனர். இவ்விடயம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் இத்தனை ஆயிரம் மக்களுக்கு முன்னால் கிட்டு இதனை கூறிய பின்னரும் நாங்கள் விரோதம் பாராட்ட முயலவில்லை. முன்னரை போல் எங்கள் வீட்டில் வந்து பழக வேண்டும், சாப்பிட வேண்டும் என அவர்கள் வேண்டிக் கொண்ட போது கண்ணீர் மல்கியது எனக்கு. பேச்சு வழக்கில் தமிழகத்தவருக்கும் ஈழத்தமிழருக்கும் இடையில் சில முரண்பாடுகள் உள்ளன. தவறாக புரிந்து கொண்ட சந்தர்ப்பங்களும் உள்ளன. அவ்வகையிலான விடயமாக இது இருக்கலாம் என கருதுகிறோம். 100% தவறு செய்யாமல் இருப்பது மனித வாழ்வில் சாத்தியமில்லாதது. கடவுள் மனித அவதாரம் எடுத்து வந்த போதும் ஒரு தடவையோ இரு தடவையோ தவறளித்தார் என்பதை பல கருத்தாடல்களில் நாமும் கேட்டிருக்கிறோம். எனவே திருமாவளவன் தேசிய தலைவருடனான சந்திப்பு பற்றி தெரிவித்த விடயங்களை மீளப்பெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எல்லோரிடமும் உண்டு. இந்த வேண்டுகோளை புறந்தள்ள வேண்டாம் என இனத்தை நேசிக்கும் சக்திகள் திருமாவளவனை உடனே வேண்டிக் கொள்ள வேண்டும்.